என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறிச் சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர் இரண்டு என் தேவனே நான் பகலிலே கூப்பிடுகிறேன் உத்தரவுகொண்டீர் இரவிலே கூப்பிடுகிறேன் எனக்கு அமைதலில்லை மூன்று இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர் நான்கு எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள் நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் ஐந்து உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள் உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் ஆறு நானோ ஒரு புழு மனுஷனல்ல மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன் ஏழை என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையைத் துலுக்கி எட்டு கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தானே அவர் இவனை விடுவிக்கட்டும் இவன்மேல் பிரியமாயிருக்கிறாரே இப்பொழுது இவனை மீட்டுவிடட்டும் என்கிறார்கள் ஒன்பது நீரே என்னை கற்பத்திலிருந்து எடுத்தவர் என் தாயின் முளைப்பாலை நான் உண்மையில் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையாயிருக்க பண்ணினீர் பத்து கற்பத்திலிருந்து வெளிப்பட்டபோதே உமது சார்பில் விழுந்தேன் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர் பதினொன்று என்னை விட்டு தூரமாகாதேயும் ஆபத்து கிட்டியிருக்கிறது சகாயரும் இல்லை பன்னிரண்டு அநேகம் காளைகள் என்னைச் சூழ்ந்திருக்கிறது பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது பதின்மூன்று பீரி கிற்சிக்கிற சிங்கத்தைப் போல் என்மேல் தங்கள் வாயைத் திறக்கிறார்கள் பதினான்கு தண்ணீரைப் போல் ஊற்றுண்டேன் என் எலும்புகளெல்லாம் கட்டுவிட்டது என் இருதயம் மெழுகுபோலாகி என் குடல்களின் நடுவே உருகிற்று பதினைந்து என் பெலன் ஓட்டைப் போல் காய்ந்தது என் நாவு மேல்வாயோடே ஒட்டி கொண்டது என்னை மரணத்தூளிலே போடுகிறீர் பதினாறு நாய்கள் என்னைச் சூழ்ந்திருக்கிறது பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள் பதினேழு என் எலும்புகளையெல்லாம் நான் எண்ணலாம் அவர்கள் என்னை நோக்கிப் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் பதினெட்டு என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள் பத்தொன்பது ஆனாலும் கர்த்தாவே நீர் எனக்குத் தூரமாகாதேயும் என் வெலனே எனக்கு சகாயம் பண்ண தீவிரித்து கொள்ளும் இருபது என் ஆத்துமாவைப் பட்டயத்திற்கும் எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்திற்கும் தப்புவியும் இருபத்தொன்று என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து இரட்சியும் நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும் போது எனக்குச் செவி கொடுத்தருளினீர் இருபத்திரண்டு உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதிப்பேன் இருபத்து மூன்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள் யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லாரும் அவரை பண்ணுங்கள் இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபத்தியாயிருங்கள் இருபத்து நான்கு உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாயெண்ணாமலும் அருவறுக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலுமிருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் இருபத்தைந்து மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன் அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளைச் செலுத்துவேன் இருபத்தாறு குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தியடைவார்கள் கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள் உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும் இருபத்தேழு பூமியின் எல்லைகளெல்லாம் நினைவுகூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும் ஜாதிகளுடைய சந்ததிகளெல்லாம் உமது சமூகத்தில் தொழுது கொள்ளும் இருபத்தெட்டு ராஜ்யம் கர்த்தருடையது அவர் ஜாதிகளை ஆளுகிறவர் இருபத்தொன்பது பூமியின் செல்வவான்கள் யாவரும் புசித்து பணிந்து கொள்வார்கள் புழுதியில் இறங்குகிறவர்கள் யாவரும் அவருக்கு முன்பாக வணங்குவார்கள் ஒருவனும் தன் ஆத்துமா அழியாதபடி அதை காக்கக்கூடாதே முப்பது ஒரு சந்ததி அவரைச் சேவிக்கும் தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி என்னப்படும் முப்பத்தொன்று அவர்கள் வந்து அவரே இவைகளை செய்தார் என்று பிறக்கப் போகிறவர்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார்கள்